சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அதிமுகவின் பொதுச் செயலாளர் பதவி மாற்றப்படுகிறது. செங்கோட்டையனுக்கு ஆதரவாக எம்எல்ஏக்களும் மாவட்ட செயலாளர்களும் பெருமளவில் செங்கோட்டையனுக்கு ஆதரவாக அதிமுகவின் அவைத்தலைவர் தமிழ் மகன் உசைன் அவர்களுக்கு கடிதங்களை அனுப்பி வருகிறார்கள். திடீரென்று டெல்லி பயணம் மேற்கொண்ட செங்கோட்டையன் அவர்களால் அதிமுகவில் மிகப்பெரிய அளவில் பரவே பரபரப்பாக ஏற்பட்டுள்ள சூழலுக்கான காரணம், இரண்டு நாட்களுக்கு முன்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லி சென்றார். அதனைத் தொடர்ந்து பாஜகவுடன் அதிமுக கூட்டணி என்பது உறுதியாகிவிட்டது. ஆனால் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு இன்னும் ஒரு சில மாதங்களுக்கு பிறகுதான் வெளியிடப்படும். எழுபது சதவீதம் அதிமுகவிற்கும் முப்பது சதவீதம் பாஜகவின் கூட்டணிக்கும் என்ற முடிவை எடப்பாடி தெரிவித்திருந்தார். ஆனால் அமித்ஷா அவர்கள் அறுபது நாற்பது என்ற சதவீதத்தை பேசியிருந்தார். இதற்கு எடப்பாடி உடன்படவில்லை. ஆகையால் அவர் டெல்லியிலிருந்து வந்துவிட்டார். ஆனால் கூட்டணி என்பது உறுதியாகிவிட்டது. சதவீதம்தான் தற்பொழுது தொகுதி பங்கீடு முடிவுக்கு வரவில்லை என்ற தகவல்தான் வெளியாகி இருக்கிறது. எண்ணிக்கையின் அடிப்படையில் இதுவரை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசி வந்த நிலையில் தற்பொழுது சதவீதத்தின் அடிப்படையில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். இந்த ஒரு வேளையில்தான் செங்கோட்டையன் அவர்களை டெல்லிக்கு அழைத்திருப்பதற்கு காரணம் என்ன? ராஜ மரியாதை செங்கோட்டையனுக்கு வழங்கப்பட்டுள்ளது. அமித்ஷாவை மட்டுமல்ல, நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனையும் சந்தித்துள்ளார் செங்கோட்டையன் அவர்கள். குறிப்பாக அதிமுகவை பொறுத்தளவிற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களை விட செங்கோட்டையன் அவர்களுக்குத்தான் அரசியல் அனுபவம் அதிகம். அதிமுகவின் மூத்த நிர்வாகி என்றால் அது செங்கோட்டையன் தான். எம்ஜிஆர் காலத்தில் இருந்தே பயணித்து வருகிறார். மேலும் அதிமுகவில் ஓபிஎஸ்ஸையும் சசிகலாவையும் மீண்டும் இணைப்பதற்கு செங்கோட்டையன் அவர்கள் சம்மதம் தெரிவித்து விட்டதன் காரணமாகத்தான் எப்படியாவது அதிமுகவின் தலைமை பொறுப்பை செங்கோட்டையன் அவர்களிடம் கொடுக்க வேண்டும் என்ற முடிவை ஏற்படுத்தியிருக்கிறது டெல்லி பாஜக தலைமை. இதற்கு மற்ற உறுப்பினர்களும் நிர்வாகிகளும் என்ன நினைக்கிறார்கள் என்பதை கலந்து ஆலோசனை செய்து முடிவுகளை வெளியிடுவதற்குத்தான் தாமதமாகிவிட்டது. தற்பொழுது அவர்கள் நினைத்ததுபடி செங்கோட்டையனுக்கு ஆதரவுகள் அதிகமாக இருப்பதன் காரணமாகத்தான் திடீரென்று டெல்லி பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார் செங்கோட்டையன் அவர்கள். அவர் தமிழகத்திற்கு வருகை தரும் பொழுது இது சாதாரண சந்திப்பு தான், தொகுதி ரீதியான சந்திப்பு தான் என்று செங்கோட்டையன் அவர்கள் பேசுவார். ஆனால் இன்னும் ஒரு சில மாதங்களில் அதிமுகவின் தலைமை மாறும், அது எடப்பாடி பழனிசாமி அவர்களது வாயாலே கூறுவார் என்ற தகவலை நாம் இப்பொழுதே பதிவு செய்கிறோம். ஏனென்றால் எட்டு முறை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தோல்வி அடைந்ததற்கு காரணம் களத்தில் தொண்டர்கள் உண்மையில் வேலையே செய்யவில்லை. காரணம் அதிமுகவின் பிரிவுகளின் காரணமாக தொண்டர்கள் ஒருவருக்கொருவர் மோதலின் காரணமாகத்தான் வேலை செய்யவில்லை. இதனால் தோல்வி.